Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? ஏ சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சாட்டர்டே மத்தியானம் 3 o'clock. இப்போ தான் இதுக்கு நீட்டி முழுக்கி இத்தனை நாளாக இன்றைக்கி சொல்கிறேன் நாளைக்கு சொல்கிறேன்னு எங்களோட பிளேயிங் ஸ்குவாடே நான் ஸ்குவாடு போட்டிருந்தேன், 15 ஸ்குவாடு. அதுலேருந்து ரெண்டே ரெண்டு மாற்றம். அது என்னென்னு போக போக பார்ப்போம். பட் இந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். நான் அப்பயே சொல்ல இல்லையா, துலீப் ட்ராஃபி பார்த்துட்டு புதுசாக யார் எடுத்துகிட்டு வர போகிறீங்க? அதே டீம் தான், புதுசாக யாரும் அதில் இருக்கிற மாதிரி தெரில. முதல்ல சொன்ன மாதிரி கருண் நாயருக்கு சான்ஸ் இருக்காதுன்னா கருண் நாயருக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா திடீர்னுலாம் ஃபிட் இன் பண்ண முடியாதுன்னு. பும்ரா அந்த 15ல் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா இன்ஜுரி எவ்வளோ தூரம் குணமாச்சு தெரில. இப்போ குணமாயிட்டார், அவர் விளையாடுவார் சாம்பியன்ஸ் ட்ராஃபின்னு 15 மெம்பர் ஸ்குவாடில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. மேட்சஸ் எல்லாமே உங்களுக்கு துபாயில் நடக்க போகுது. இந்தியாவோட மேட்சஸ் மட்டும் மொத்தம் 8 டீமு. குரூப் ஏல India, Pakistan, New Zealand and Bangladesh. Group பியில் Australia, England, South Africa and Afghanistan. இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, ரெண்டு பெரிய டீம் இல்லை, ஸ்ரீலங்காவும் இல்லை, வெஸ்ட் இண்டீஸ் இல்லை. குவாலிஃபைங் ரவுண்டு குவாலிஃபை ஆகல, ஒன்லி டாப் 8 டீம்ஸும் விளையாட முடியும். ஸோ அவங்கள ஊற்றி விட்டாங்க, நீ கிளம்பி போய் கரீபியன் லீக், ஸ்ரீலங்கன் லீக்லாம் விளையாடிட்டு இருக்கேன்ட்டுன்னு. இந்தியா மேட்ச் மட்டும்தான் துபாயில் நடக்க போகுது. இப்போ மேட்ச் துபாயில் நடக்கிறதுனால லோ அண்ட் ஸ்லோவாக தான் இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் அந்த டீமே நான் செலக்ட் பண்ணேன். Specially bowlers win you tournament, bowlers இப்படி தான் போவாங்கன்னு எக்ஸாக்ட்லி அதே bowlers தான். என்ன பும்ரா ஃபிட் ஆனதுனால சிராஜ் உட்கார வச்சுட்டு பும்ரா கொண்டு வந்திருக்காங்க. இது நல்ல நியூஸ் தான். மற்றபடி சேம் ஸ்குவாட். அண்ட் எதுக்காக இந்த டீமை நான் 15 ஸ்குவாடுக்கு bowler importance கொடுத்தேன்னா, துபாய் லோ அண்ட் ஸ்லோ ஆகிடும் பிப்ரவரி மாதம். அதுவும் இல்லாமல் பனி வேறு ரொம்ப பெய்யும், 8:30 மணியான டியூ ரொம்ப ஆகிடும். இந்த ஸ்குவாடில் ஒரு ஸ்பின்னர் உட்கார வச்சுட்டு இன்னொரு பேசர் எடுத்துருக்கலாமோன்னு எனக்கு I have a thought. ஏன்னா சிராஜ் எடுத்துருக்கலாம், ஏன்னா நிறைய மூவ்மெண்ட் இருக்கும், 4 பேசரோட போயிருக்கலான்னு. பட் எனிவே 4 ஸ்பின்னரு 3 பேசர், அந்த 4 ஸ்பின்னரில் 3 ஆல்ரவுண்டர். பிப்ரவரி 20 பங்களாதேஷ் கூட, பிப்ரவரி 23 பாகிஸ்தான் கூட, மார்ச் 2ஆம் தேதி நியூசிலாந்து கூட, Dubai cricket stadium. And Pakistan மற்ற டீம் எல்லா மேட்சும் கராச்சி, லாகூர், ராவல்பிண்டியில் நடக்க போகுது. டியூ ஃபேக்டர் இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். ராத்திரி 8:30 மணியான பால் பிடிக்க முடியாது, ஈரமாயிடும். ஸோ குல்தீப் யாதவ் ஃபிட் ஆகிட்டா வருண் சக்கரவர்த்திக்கு இடம் இல்லைன்னா, அதே மாதிரி குல்தீப் யாதவ் ஃபிட்டாக. எங்கள் ஸ்குவாடோட சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா, சிராஜுக்கு பதில் பும்ரா வந்திருக்காரு, வருண் சக்கரவர்த்திக்கு பதில் குல்தீப் யாதவும், சஞ்சு சாம்சனுக்கு பதில் KL ராகுல். சஞ்சு சாம்சன் கன்சிடரேஷன்ல இல்லைன்னு கேள்விப்பட்டேன், ஏன்னா அவர் டொமஸ்டிக்லாம் விளையாடல, எக்ஸம்ஷன் கேட்டாருன்னு. ஸோ சாம்பியன்ஸ் ட்ராஃபி 2 பெரிய பிளேயர் தான் வேணும், 50 ஓவர்ஸ்ன்னு இந்த டீம் எடுத்திருக்காங்க. டீமை கடற்கடன்னு சொல்லிடுறேன். 5 பேட்ஸ்மேன் யாருப்பா? Rohit Sharma, Yashasvi Jaiswal, Gill, Virat Kohli and Shreyas Iyer. Purely 5 batsman. அதில் கில்லை வேறு வைஸ் கேப்டன் ஆக்கியிருக்காங்க. So it's a good news. So next ரோஹித்துக்கு அப்புறம் கில்லு தான் கேப்டனாக போகிறார் இந்தியாவுக்குன்னு அர்த்தம். அதுக்கு 5 ஆச்சா. அப்புறம் 2 விக்கெட் கீப்பர் KL ராகுல் அண்ட் ரிஷப் பந்த். இதில் 2 பேரில் யாராவது ஒருத்தர் தான் விளையாட முடியும். அது பார்க்கலாம் அது யார் விளையாட போகிறாங்கன்னு. அப்புறம் ஹார்திக் பாண்டியா ஃபாஸ்ட் bowling ஆல்ரவுண்டர்னா, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் அண்ட் ஜடேஜா. ஜடேஜா கடைசியாக தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. இதுலேருந்தே தெரியுது preference will be given to Axar Patel. ஏன்னா ஜடேஜா வந்து கடைசியாக ஒன் டே விளையாடி 14 மாதம் ஆகுது, ரொம்ப நாள் ஆகுது. ரீசெண்டாக அவர் விளையாடவே இல்லை. அக்சர் பட்டேல் ஃபார்மில் இருக்கிற இன்ஃபார்மு பார்ப்போம். ஸோ இந்த 3 spin allrounder Axar Patel, Washington Sundar and Jadeja.
மூணு pacer Bumrah, Mohammed Shami and Arshdeep Singh left arm fast bowler வேரியேஷனுக்காக. ஒரு லோன் ஸ்பின்னர் பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ். ஸோ அஞ்சு பேட்ஸ்மேன், ரெண்டு கீப்பர், ஒரு பேஸ் பவுலர் ஆல்ரவுண்டர், மூணு ஸ்பின் ஆல்ரவுண்டர், மூணு பேசர் அண்ட் ஒன் ஸ்பின்னர். மொத்தம் 15 பேர் ஆச்சு. இது இன்னும் பிப்ரவரி 8 வரைக்கும் டைம் இருக்குது, மாற்றினா மாற்றலாம். ஆமாம், இது ப்ரொவிஷனல் ஸ்குவாட் தான், ஐசிசிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணோம். நடுவில் ஏதோ இன்ஜுரியோ இல்லை ஏதோ ஒரு ரீசன் யாராவது புல் அவுட் பண்ணாங்கன்னா you can always make changes. So அது போக போக பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. ஸோ இதான் டீம். என்ன நினைக்கிறீங்க, எவ்வளோ தூரம் போவோம்? இதில் வந்து ஹார்திக் பாண்டியா, ஷமி, பும்ரா மூணு பேரும் ஒன்றா விளையாடி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகுது ஒன் டே. ஆமாம், கடைசியாக மூணு பேரும் ஒரே டீமில் இருந்தது World Cup, ODI World Cup Australia Pat Cummins ஜெயிச்சுட்டு போனார்ல, we know how to keep the crowd குவைட்டுன்னு அகமதாபாத்தில் ஃபைனல். அதான் ஹார்திக் கடைசியாக ஒன் டே விளையாடுறது நவம்பர் 2023, கிட்டத்தட்ட 15 மாதம் ஆக போகுது. ஜடேஜாவும் 14 மந்த்ஸ் ஆச்சு. குல்தீப் யாதவ் ஃபஸ்ட் டெஸ்ட் விளையாண்டார் நியூசிலாண்டுக்கு எதிராக போன வருஷம் நவம்பர்லேயோ அக்டோபர்லேயோ. அதுக்கப்புறம் இன்ஜுரி ரெண்டு ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால அவர் விளையாடலை. ஸோ மொத்தத்தில் இதுதான். No Sri Lanka, no West Indies. பாப்போம் என்ன ஆகுதுன்னு அப்டேட் பண்ணிட்டேன். ரோஹித் சர்மா அண்ட் அஜித் அகர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போயிட்டுருக்கு. அதோட டிரான்ஸ்லேஷன் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன், வேணா கேளுங்க, போடுறோம். ஸோ இப்போதைக்கு இதுதான். அப்புறம் பிக் பாஸை பற்றி இதில் பேச போகிறேன், அது பாலா ஸ்பீக் சேனலில், அதை கொஞ்சம் போய் பாருங்கள், ஜாக்லின் பற்றி. எனிவே அப்டேட் பண்ண உங்கள் கருத்து போய் பத்து like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.